நாளைக்கு pondicherry போகிறோம். அதாவது விடிஞ்சா pondicherry போகிறோம். இப்போ மிட் நைட் ஆச்சு. இந்நேரம் இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா பேக்கு கீக்கு எதுவுமே பண்ணாமல் அல்லறா விட்றோம் விட்றோன்னு போட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை பாருங்க எங்கே ஏறி நின்றுட்டு இருக்கான்.
Hi guys.
The next morning.
So வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பியாச்சு. அம்மா தான் வழி அனுப்பி வைக்கிறாங்க நல்லபடியாக.
வழி அனுப்பின்னு சொல்லுவோம்.
சாரி அம்மா தான் வந்து Send off பண்ணி
Send off.
அது
தேங்க்யூம்மா, இந்த மாதிரி எங்களெல்லாம் அலோவ் பண்ணிட்டு வீட்டில் கொஞ்சம்
என்னம்மா இப்போ என்னம்மா புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிறேன். இது எத்தனாவது trip அனுப்பிச்சு?
நீயும் அப்படியே வா, என் காரில் ஏறம் போகலாம்.
இல்லை இல்லை, நான்
பாய் பாய் பாய்.
ஆ ஆ சரி.
ஃபைனலி கிளம்பியாச்சு. செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. இல்லை என்ன இந்த trip இல் ஹைலைட்டுனா நாங்கள் மட்டும் போகிறோம் அண்டு கூட ஒரு ஃப்ரெண்டு வராங்க, அவ்வளோதான். நீலாம் எக்ஸைட்டடாக இருக்கியா?
நான்லாம் சரியான எக்ஸைட்டடு. நாங்கள் வந்து இந்த ஒரு நாள் trip புக்காக ஒரு வாரம் உழைப்பு போட்டிருக்கோம்.
ஒரு வாரம் பிளான் போடுறோம். ஏன்னா ஃபேமிலியோட போகிறோன்னா நைட்டு பிளான் பண்ணி காலைல கிளம்பிடுவோம். பட் ஃப்ரெண்ட்ஸாக போகிறதுனால அதுவும் கடைசி நிமிஷத்துலலாம் ஒரு ஆள் ஒல்ட்டி அதெல்லாம் பெரிய இதுவே ஆயிடுச்சு. இப்படிலாம் பாய் சொன்னால் மனசே கஷ்டமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜாலியாக போயிட்டு வாங்க, சண்டை போடாதீங்க.
ஓகே ஓகே, ம்,
இந்த பெட்ரோல் பங்க்ல செக் பண்ணிக்கோ. வேற எங்கேயுமே செக் பண்ணா கரெக்டாக இருக்கும்.
செக் பண்ணி ஓகேப்பா, பண்ணிக்க.
நல்லா இருக்காது.
35 வச்சுக்கோ, எல்லா நாலுமே இருக்கும்.
35.
மீட் மிஸ்டர் பாலாஜி, வணக்கம்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
இந்த நாய் தான் நம்மளை வந்து இது வரைக்கும் pondicherry வரைக்கும் கூட்டு போக போகுது.
அது அந்த வேற தான் முடியும். அவன் pondicherry க்கு போகிறோமா இல்லை பாதியிலே எங்கேயாச்சும் போகிறோமான்றது.
டேய் வா, கிளம்பையிலே வாய வச்சா உருப்பிடுமா?
உருப்புடு உருப்புடு உக்காரு.
5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தடறிக்கிட்டு இருக்கா.
5 மணிக்கு எழுப்பி விட்டாங்க. 5 மணிக்கு. ஆனால் இவன் 5 மணி தான் தூங்கியிருக்கான். ஒன்றும் பண்ண முடியாது.
நாளா பொறுமையா 8 மணிக்கு எந்திரிச்சோமா கிளம்பணுமா அப்படின்னு.
இல்லை, ஒன்றுக்கு 4 பேர்கிட்ட வேற சொல்லி வச்சிருந்தேன், எழுப்பி விட்டு 4 பேர்.
ஸோ இப்போ என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம், ஆமாம், இவன் வந்து நேரத்துக்கு சாப்பிட்ருவானாமா.
என்னைய சாப்பிடாம கொள்றது தான் பிளான்.
நமக்கு அதுக்கான பழக்கமே இல்லை. பிரேக்ஃபாஸ்ட் வந்து என் வாழ்க்கையில் சாப்பிட்டதே மறந்தே போயிடுச்சு கடைசியாக. இங்கே பார்த்து பண்ணோம். இங்கே பாருங்க, ஸ்னாப்பிங் 1 2 ஸ்னாப்சாட் தான் எப்போ பார்த்தாலும். இப்போ ஷாருக், நீ எதுக்கு பாண்டி trip வர?
நான் வந்து வீட்டில் சும்மா இருக்கோம், வெட்டியா இருக்கோம்னு வரேன்.
ஓகே, நான் எதுக்கு பாண்டி ஜூம் அவுட்டில் தான் இருக்குது.
கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்க. ஆ ஓகே,
நான் எதுக்கு பாண்டி trip போகிறேன்?
அது நீ தான் சொல்.
Vlog கீகு எடுப்போம், ஏதாவது கண்டென்ட் தேரும்ன்ட்டு.
வீடியோ ஓகே.
ஆனால் இங்கே ஒருத்தன் 10 பேருக்கு ஸ்னாப் அனுப்புவான். அதிகபட்சம் என்ன 20 பேருக்கு ஸ்னாப் அனுப்புவானா?
ம்.
அந்த ஸ்னாப்புக்காண்டி ஸ்னாப்பு ஸ்னாப்பு ஸ்னாப்புன்னு அதுக்காண்டி தான் வரான். இவன் எதுக்கு வரான்றது இவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, அது வேறு விஷயம். இதை Instagram இல் ஒரு போஸ்ட் போட்டான், ஒரு ஸ்டோரி போட்டானா கூட பரவாயில்ல. இங்கேருந்து
இன்ஸ்டாலாம் வந்து 90s, early 90s, 2K அவங்க.
ஓ, இன்ஸ்டா 90s அம்மா உனக்கு.
Many hours later.
So finally நம்ம வந்து pondicherry வந்தாச்சு. இங்கே வந்து இவங்க சொற்பொழிவு நடத்திட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இவர் தான்.
இருந்தான்.
இவர் வந்து மூத்தவர் இல்லையா எங்கள் எல்லாருக்கும், எனக்கு இளையவர் தான், பட் எல்லாருக்கும் மூத்தவர் இல்லை. அதனால சொற்பொழிவு, ஏன்னா சொற்பொழிவு, அப்புறம் வாழ்க்கை வரலாறு, புக்ஸு தேடி
ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க ப்ரோ.
இவர் மூஞ்ச பாத்துக்கோங்க, இவர் ஒரு காலத்துல சமுதாயத்தை மாத்த போறாரு.
படிக்கிறது. எப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா, டேய் நீ மாத்து நீ மாத்து நீ மாத்துனா யாரா தான் மாத்த போறது?
இங்க ஆரம்பிச்சு உலக அரசியல் என்ன யூனிவர்ஸ் அரசியலே போயிட்டோம் நாங்க.
இல்லை, அவ்வளவு பேச்சுலையும் ரெண்டு பேரும் தூங்குனீங்க பார்த்தீங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவன் பேச ஆரம்பிக்கல என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஷாருக் 1 hour, நான் 1 hour மாற்றி மாற்றி, அதாவது ஃபர்ஸ்ட் அவன் 1 hour தூங்கி எந்திரிச்சிட்டான்.
தூங்கிட்டோம்.
அதுக்கப்புறம் நான் ஃபோனை சைலண்டில் போட்டு நான் ஒரு 1 hour. இப்போ வந்து pondicherry நாங்கள் வந்துட்டோம். ஆனால் வந்து ஹோட்டல் போய் செக்இன் பண்ணல நாங்கள் இன்னும். போயிட்டு மொதல் வந்து இதோ இவன் இருக்கான்ல, இவன் நேர நேரத்துக்கு தின்னு செத்தவனாமா.
யாரு?
இதோ நீ தான்
நான் தானா?
பரமு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டேர் கொடுத்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸையும் ரசசோத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடணுமா.
தொட்டுக்க மைனஸ் எப்பட்றா டே தின்னதெல்லாம் வாந்தி வந்துடும் போல இருக்குது. டேய் இங்கே பாருங்க, நீங்க பாத்தீங்களா ரசத்தையும் மைனஸையும் குழப்பிடுச்சு.
அதையும் திங்கிறான்டா.
எப்படி இருக்கு? வீக்கெண்ட்னாலே நமக்கு எங்கேயுமே ரூம் கிடைக்கவே இல்லை. எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஒரு நிறைய இதில் வந்து ஃபில் ஆயிடுச்சு. பக்கத்தில் உட்காந்து இந்த செய்கையெல்லாம் காமிச்சிருந்தேன்.
சரி சரி.
அப்படி இப்போ நம்ம 3000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ரெசார்ட்லாம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 10,000 அந்தளவுக்கு ரேட் ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு ரெசார்ட்டு
பரமு வந்து இந்த ரெசார்ட்டு அந்த ரெசார்ட்டுன்னு ஒரு வாரமாக பில்டப் கொடுத்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே சூப்பராக இருக்கும், ஆம்பியன்ஸ் பார்த்தா சூப்பராக இருக்கும், காலையில் சன்ரைஸ் பார்க்கலாம் சன்செட் பார்க்கலாம்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்களேன்.
அதான் அப்படியே இங்க பாரு, இது என்னது ரெசார்ட்டா?
இது எங்கள் ஏரியா வாசன் சிட்டி ஏரியா சொல்ல மாட்டேன், எங்கள் ஏரியா மாதிரி இருக்குது. நம்ம மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா டெவலப்டு ஏரியா.
ஏரியா கூட கொஞ்சம் டெவலப்டு ஏரியாவா இருக்கும். இது பாரு,
இங்கே பாரு தென்னந்தோப்பு.
இங்கேயும் என்ன பார்க்கறதுக்கு விஷயமா இல்லை. அதான் எய்த்த வீட்டில் அக்கா வந்து காயப்போடையில பாரு, மாடி வீட்டில் பாட்டி
தோப்பா இது.
சரி இந்த எல்லாம் எங்கள் சங்க தலைவன் தான் எல்லாம்
எக்ஸசைஸ் பண்ணையில பாரு.
இந்த
பார்ப்பான்.
சங்க தலைவர் இருக்காரு.
நகைச்சுவையெல்லாம் தவிர்த்துட்டு மேலே போயிடலாமா?
ஆ ஆ
ஸோ இப்போ வந்து இதை குயிக்காக ஒரு ஹோம் டூர் காமிச்சிடுறேன். நம்ம இப்போ என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஹால். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்கே வந்து சோஃபா இருக்குது. இந்த மாதிரி சோஃபா போட்டுக்கிட்டால் வீட்டிலலாம் பெஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி அந்த குஷன்லாம் போட்டு அது அழுக்காகி அதை தூக்கி போட்டு தேவையே இல்லை. பார்க்கவும் நல்லா ஸ்டைலாக இருக்குது. கோபி 65 150, பிரியாணி 340. ஸோ கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது. பட் இங்கே எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் இந்த ரேட் தான் இருக்குது. எனக்கு இந்த டைனிங் டேபிள் அவ்வளோ பிடிச்சிருக்குது. சிம்பிள் தான், ஒரு இதுவும் இல்லை. பட் வந்து இங்கே 4 பேரும் உட்காந்து சாப்பிடையில ஒரு மாதிரி நல்ல ஃபீல் இருக்கும். இங்கே வந்து டிவி இருக்குது. ஸோ டிவியில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஓடிடியும் இருக்குது. கிட்டத்தட்ட என் சைஸுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு. பொதுவாக ஃப்ரிட்ஜெல்லாம் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எக்கிக்கிட்டு தான் எதுவாக இருந்தாலும் எடுக்கணும். இது வந்து பொதுவாக pondicherry வந்து எல்லோரும் எதுக்கு வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி குடிமகன்களுக்கு எல்லாத்தையும் அடுக்கிக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி ஈவினிங் போவேல ஜூஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அடுக்கிக்க போகிறோம் அப்படின்னு இருக்கோம். எங்களை மாதிரி டீ டோலர், அதுவும் நாங்கள் 4 பேருமே பார்த்திங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் சின்ன பசங்க தான், அதுவும் அவனும் பார்த்திங்கன்னா டீ டோலர். ஸோ பொதுவாக வந்து pondicherry நமக்கான ஸ்பாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கான ஸ்பாட்டு. ஏன்னா இதில் என்ன இருக்குது, நம்ம பண்ணுற என்ஜாய்மெண்ட் தான். ஹால் முடிச்சுட்டு அப்படியே நேராக வந்தீங்கன்னா இங்கே ஒரு கிச்சன். ஸோ நம்ம இங்கே எங்கள் அம்மா கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு சொல்லிட்டாங்க, நான் வந்துருந்தாவது ஏதாவது சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு இருப்பேன் அப்படின்ட்டு. எனக்கும் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது குக் பண்ணி சாப்பிடணும் போல இருக்குது. பட் இங்கே அடுப்பு இல்லை, அடுப்பு இருந்தால் தான் குக் பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு.
என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
சந்தேகமாக இருக்குது எனக்கு இவனுங்களை பார்த்தா. வந்தோடனே எனக்கு ஒரு 1/2 an hour rest இருந்தே ஆகணும்னு வந்துட்டு மாறி மாறி ஃபோனை தான் நோண்டுறானுங்க. இதுக்கு எதுக்கு ரெஸ்ட்டு?
யூடியூப்ல பாட்டு கேட்டுட்டு இருக்காப்ல.
நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டு கேட்ப?
அவன் கேம் ஆடிட்டு
ஆமா,
வரையிலலாம் பாட்டு கேட்டு தானே வந்தோம்.
எங்கடா பேசிக்கிட்டு தான்
எவனாவது யூடியூப்ல போய் பாட்டு கேட்பானா?
பாட்டு கேட்பானா?
அது வீடியோ லிரிக்கல் சாங்கு.
வீடியோ சாங் பார்த்துட்டு இருக்கேன். போர் அடிக்குது.
ஸோ இதுதான் நம்ம பெட்ரூமு. நல்லா ஸ்பேஷியஸான, ஐ மீன் ரொம்ப ஸ்பேஷியஸ் சொல்ல முடியாது, பட் ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூமு. இங்கே வந்து கண்ணாடி கொடுத்துருக்காங்க. ஸோ யாருக்கும் இந்த கண்ணாடி கொடுக்க மாட்டேன், இது எனக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கபோர்ட் வச்சு இதில் வந்து பில்லோஸ் இருக்குது. நம்ம ஏதாவது திங்ஸ் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கு இந்த கபோர்டு.
ஆனா இந்த ரூம்ஸ்லாம் எதுக்கு கபோர்டு கொடுக்குறேன்னு அவங்களுக்கே தெரியாது.
ரூம்ஸில் கபோர்டு நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் வைப்போம் அப்படின்னு நம்பி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படியே சதற தான் விடுவோம். இந்த பால்கனிலேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ தெரியுதுன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு அக்கத்து வீடு தான் தெரியுது. ப்ராப்பர்ட்டி பேர் பார்த்தீங்கன்னா லீ போஷ் லக்ஸுரி. இங்கே 1 பெட்ரூம், 2 பெட்ரூம், 3 பெட்ரூம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் புக் பண்ணது வந்து எங்கள் 4 பேருக்கு. ஸோ இதுக்கு வந்து காஸ்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீசன் டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து 4400 வந்துச்சு. பின்னாடி பேக்ரவுண்டில் என்ன ஏதோ கோயில் கும்பாபிஷேகமாக பாட்டு வந்து என்ன பாட்டு, சாமி பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி ஷாருக்கு லென்ஸ் வச்சு விடணுமா. முன்னாடி நான் கிளம்புறதுக்கு நான் முஞ்ச கழுவி லென்ஸை வச்சு makeup போடுறதுக்கே கரெக்டாக இருக்கும். இல்லை இப்போ இவனுக்கு லென்ஸை வச்சுட்டு அதுவும் இவனுக்கு கரெக்டாக கண்ணை கொண்டு வைக்கல இப்படின்னு மூடிடுவான், அப்படியே கீழே விழுந்துடும். அதை எடுத்து வாஷ் பண்ணி எல்லாம் நீட் பண்ணி அவ்வளோ நீட்டாக வச்சு விட்டாலும் திரும்பி திரும்பி என்னைய திட்டுவான், ஏண்டி ஒரு வைக்க தெரியாத அடி வைக்க தெரியாது அப்படின்னு. இவனுக்கு லென்ஸ் வைக்கிறதுக்கு minimum 20 minutes to half an hour வரைக்கும் எனக்கு ஆகிடும் வச்சு முடிக்கிறதுக்கு. இது வந்து லென்ஸ் வந்து 18+ இருக்க எல்லாருமே வைக்கலாம். ஸோ ஷாருக்கும் வந்து வைக்கலான்ட்டாங்க. கண்ணை மூடாத துறை, அந்த கண்ணை திறந்தாதான் என்ன, மூடாத, டேய் மூடாதடா, மூடாத. இப்படி இருந்தா எப்படிடா வைக்கிறது?
2
ஸோ நான் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்கர்ட்டு, அது வந்து அழகாக ஸ்லிட்டெல்லாம் வரும். அதுக்கப்புறம் கிழிஞ்சு போன ஸ்கர்ட் இல்லை, அது ஸ்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கு வந்து ஒரு க்ராப் டாப் மாதிரி போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, அப்படியே காத்தோட்டமாக அப்படின்ட்டு. இவனும் ஷாருக்கும் தான் என்னமோ கப்புள் சட்டம் உட்காந்து பேனு உட்காந்தே இருக்கானுங்க. நானும் ரோஷனும் இந்த சைடு ஒருத்தன் அந்த சைடு ஒருத்தன் கிளம்ப போயிட்டேன். இவங்க வந்து சங்கீத சுரங்கள்னு உட்காந்தே இருக்காங்க.
எப்படி பார்த்தா நம்ம ஃபர்ஸ்டே கிளம்பி உட்காந்துட்டோம்டா.
அதுதான் நானும் அதை தான்டா சொல்கிறேன், நீங்கள் தான் பாவம் உட்காந்துருந்தீங்கன்னு சொல்கிறேன்.
யாரும் நம்ம
உங்களுக்காக பேச இவன் கிறுக்கு பையன், இவங்க படம் பார்த்தா கூட
இல்லை, இதை சட்டையை போட்டு வந்து அப்படியே ஸ்டைலாக இன்னைக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோமா இல்லை நாளைக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோமான்னு வேற கேட்குறான்.
கேட்டா போட்டோ ஷூட்டுக்கு இந்த ஷர்ட் மட்டும் தான் எடுத்து வந்திருக்கானா.
ஐயோ, இன்னைக்கு இந்த ஷர்ட்டை ரிவீல் பண்ணிட்டோமே, நாளைக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு என்ன போட்டுக்கிறது அப்படிங்கிறா. ஃபைனலாக நம்ம வந்து beach சைடு வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு ஏதாவது மொதல் சாப்பிட்ணும். அங்கே வந்து ஷாப்பிங் ஸ்ட்ரீட்லாம் அவ்வளோ நிறையா இருக்குது. இவனுங்க என்னை கூட்டு போனால் தர தர தரன்னு கூட்டு வந்துட்டானுங்க. இந்த ஏரியாவே பாருங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பனிங்காக இருக்குன்ட்டு. அவ்வளோ பேர் இப்போவே வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. 7:30 தான் ஆகுது, பட் அவ்வளோ ஒரு ஹாப்பனிங்காக இருக்குது. நாங்கள் ஜஸ்ட் ஒரு வாக் போனோம். இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்போவே இவ்வளோ கும்பல் இருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் டைம் போக போக இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நான்லாம் வந்து 4 இயர்ஸ்க்கு முன்னாடி வரும்போது அப்படி தான் இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. இது எதுக்கு நடத்துகிறாங்கன்னு தெரியல, எதுவும் ஃபெஸ்டிவ் போகுதா என்னன்னு தெரியல. ஸோ நாங்கள் இப்போ வந்து இங்கே சாப்பிட்றதுக்கு கடைசியாக வந்து ஒரு ஸ்பாட் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
இப்பதான் தக்காளி தோசை மிளகா தோசை ஊற்றி விட்டேன்டா.
மிளகா கடிச்சிட்டியா? ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து beach கிட்டே இருக்கிற வந்து ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி. ஓகேங்களா? இது வந்து இங்கே கொஞ்சம் ரேட்லாம் வந்து ஓரளவு நார்மலாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அப்படி இருக்காது. லைக் வந்து இப்போ இந்த bread omelette 50 rupees, coffee tea 20, 30 இந்த மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியெல்லாம் ஒரு 7-8 இயர்ஸ்க்கு முன்னாடி வரும்போது இங்கே தான் வருவோம். இப்போ வந்து ரோஷனுக்கு ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. எப்பெல்லாம் விழுந்து விழுந்து எடுத்துறேன் பாருங்கள். ஒன்று நல்லா இருந்துச்சு.
இப்பதான் காட்டேன். வாவ்,
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒன்று நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த இவனுக்கு பிடிக்கலையாமா. ஏன்டா இதுக்கு என்னடா குறைச்ச?
என்னாடி டோபர் கச்சா மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஒன்றை பார்க்கக்கூடாது. வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிறைய சப்ஸ்கிரைபர் இங்கே மீட் பண்ண அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே வந்து 24 ஹவர்ஸாக மாற்றிட்டாங்களாமா. ஸோ நீங்கள் 2 மணி வந்தாலும் சரி 3 மணி வந்தாலும் சரி இங்கே நிறையா கஃபே அது இது எல்லாமே இருக்கும். அண்ட் வந்து நீங்கள் அலௌடு, லைக் சென்னையிலலாம் வந்து பீச்லலாம் அலௌடு இல்லை நைட்டுக்கு மேலே, பட் இங்கே அலௌடு. நடு ரோட்டில் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டேய்
அவடா இங்க கபடியா இருந்தா அவனு கபடி அடிக்கிறது.
டேய் எங்கடா போயிட்டு இருக்கீங்க? டேய் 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 நடு ரோட்ல ஓடி பிடிச்சு.
டேய் வண்டிலாம் சவுண்டு போடுடா கிங்.
தொட்டா போதுமா?
இந்த pondicherry யில் குடிகாரனுங்க தொல்லை கூட பரவாயில்ல, இந்த டீ பைத்தியம் தொல்லை தாங்க முடிய மாட்டேங்குது.
டீ தாங்க கேட்டோம், அதுக்கு இவ்வளவு பேசுறாங்க.
டீ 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 டீன்னு சாவுறாங்க. அதுக்கு குடிகாரனுங்களே எவ்வளோ பரவாயில்ல.
ஏங்க டீ லவர்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க, டீ எவ்வளோ லைஃபுக்கு முக்கியம்னு. பாய்.
அதான்
இந்த டீக்கு செத்தவனுங்களை வச்சுக்கிட்டு அப்பா இப்போதாண்டா நிம்மதியா இருக்குது.
டீயே இல்லையா இங்க? தயிர் இருந்துச்சு போட்டு.
எவன்டா மந்திரம் போட்டது? மந்திரம் போட்டு இரு.
சரி வாங்க போலாம் ஷாப்பிங்.
ஹாட் சாக்லேட் சொல்லியிருக்காங்க.
டீ இல்லைன்னா என்ன? Hot chocolate.
Street ஷாப்பிங்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இவனுங்களை தள்ளிட்டு வந்தா இங்கே எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாளைக்கு முடிஞ்சதுன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு மனசை தேத்திட்டு இங்கே பார்க்குறதுக்கு கூட ஒன்றும் இல்லை,
ஏன் இல்லை?
ஏன் பார்க்கறதுக்கு ஒன்றும்
எல்லா கடையும் க்ளோஸ்டு.
நிறையா இருக்கு.
இல்லையா? நிறைய இருக்கே.
என்னடா டேய்,
நல்லா இருக்கு.
போங்கடா, கொலை வெறியில இருக்கேன், கொலை வெறியில இருக்கேன், கிளம்புங்க.
நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. சரி, நம்ம
பயலுக ஒரு சோஷியல் சர்வீஸ் முடிச்சுட்டு வரானுங்க. அப்படியே ஒரு தோசை வாங்கி கொடுத்தோன்னே மூஞ்சில என்னமோ பெரிய பெரும் சாதிச்ச ஃபீலு.
எதையோ சாதிச்ச மாதிரி அவங்க கண்ணில் ஒரு திமிரு, ஆங்காரம்.
கண்ணில் ஒரு திமிரு ஆங்காரம்.
ஒன்றும் இல்லை, வெளியே ஒருத்தர் வந்து சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுங்க, காசு கொடுங்கன்னாரு. அப்புறம் இல்லைனா சாப்பாடாவது வாங்கி கொடுங்கன்னாரு. அதனால் தோசை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஒரு தோசை கொடுக்க 3 பேர் போயிட்டு என்னமோ பெரிய சாதிச்ச ஃபீலோட வந்திருக்காங்க. ஓய், வாங்கி கொடுத்தது ஒரு தோசை. வந்து ஐஷுக்கு வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணும்போது இங்கே பக்கத்தில் தான் எங்கேயோ ரூம் எடுத்துருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட இங்கே தான் வந்தோம். ஐஷுக்கு வந்து அப்போ நான் தான் makeup ஆர்டிஸ்ட். நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் நல்லா செலக்ட் பண்ணிட்டோம், பட் makeup பயங்கரமாக சொதப்பிருச்சு. ஸோ அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் வந்து நான் கீழே வைக்கிறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக பாருங்கள். அது நான் தான் makeup ஆர்டிஸ்ட். ஸோ நானும் ஐஸு, நான் வந்து ஐஸுக்கு டச்சப்களாக கையிலேயே திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஐஸு சாப்பிட்டு முடிச்சோடனே வாயை தொடச்சி விட்டு லிப்ஸ்டிக் போட்டு விடுறது, இந்த மாதிரிலாம் நான் பண்ணிவிட்டு எடுபடி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். நடு ராத்திரி 1 மணிக்கு காரை எங்கே விட்டோன்னு தெரியாமல் நாங்களும் இங்கே அலையிறோம், அங்கே அலையிறோம்.
மணி கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் மாறி மாறி சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்கள், ஏரியாவே ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்குது.
டேய் டேய் ஒரு நிமிஷம்டா டேய்.
இது வந்து இதுதான் என்னது beach ஏரியா தான். இங்கே வரையில் வந்து நிற்க கூட இடம் இல்லை. அதனால தான் இந்த தைரியமாக போட்டிருந்தா.
ஆமாம், இப்போ பார்த்தா ஒன்றுமே இல்லை.
நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றிட்டோம். ஐயோ, நாயெல்லாம் வேற வருது.
ஆக்சுவலி இது என்ன தெரியுமா, எல்லா ரோடுமே ஒரே மாதிரியே இருக்கு. இங்கிட்டு வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கு, அங்கிட்டு வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கு.
பசில் கேம் மாதிரி இருக்குது. நாய் இருக்குது, பேய் இருக்குது. ஐயோ, என்னை எப்படியா பத்திரமா கூப்பிட்டு போங்க.
அதனால தான் கார் எங்கன்னே தெரியாமல் நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
அவனுங்க ஏன் தனியாக விட்டு போனானுங்க?
2 hours later.
So guys, time now is 3 o'clock. 3 money, mid night 3 மணி. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு beach போனோமா, அப்புறம் வந்து பீச்சில் இருப்பு கொள்ளாமல் வாங்கடா ஷாப்பிங் ஸ்ட்ரீட் போவோம், அங்கே போய் வீடியோ எடுப்போம். அங்கே பக்கத்துலேயே ஷாப்பிங் ஸ்ட்ரீட் இருந்துச்சு. ஸோ எடுப்போம்னு போனோமா, அங்கே எல்லா கடையும் பூட்டிட்டாங்களா. அப்புறம் சாப்பிட்டோமா, அப்புறம் திரும்பி வேறு இடம் இல்லாமல் திரும்பி பீச்சுக்கு போனோமா. அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு போர் அடிக்குது, சரி சேஃபாக இருக்கிறதுக்காக சீக்கிரமே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்தோமா. காரை தேடி தேடி 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து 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 அப்புறம் காரை கண்டுபிடிச்சி இங்கே வந்து சேர்கிறதுக்கு இப்படியே டைம் ஓடிடுச்சு. பட் சூப்பர் ஹாப்பி இந்த trip வந்து. லைக் எனக்கு இப்போ கூட எனக்கு ரியலைஸ் ஆகலை, பட் இந்த vlogலாம் நான் எடிட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பர் ஹாப்பியாக இருக்கும். ஸோ நாளைக்கு என்ன பிளான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் கவர் பண்ண போகிறேன். மேபி pondicherry சண்டே மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து நேரு ஸ்ட்ரீட்டோட ஸ்ட்ரீட் ஷாப்பிங்காக இருக்கலாம். கண்டிப்பாக நான் பண்ணணுன்றதுல இருக்கேன். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்கணும். நான் கெட் ரெடி வித் மீ எடுக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு காலைல எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேரை போட்டு இந்த பில்லோவை போட்டு அது மேலே ஃபோனை வச்சு எடுத்தேன். ஆனாலும் ஆங்கிள் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து சப்ஜெக்டாக பேக் பண்ணிடுறேன். ஏன்னா கண்டிப்பாக நான் எதையாவது மறந்துடுவேன். ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணுறேன். பட் இருந்தாலும் காலையிலையும் நம்ம குளிச்சு கிளம்பி makeup லாம் பண்ணும்போது எல்லாத்தையும் எடுப்போம். பட் ஸ்டில் எல்லாம் இப்போவே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எதுவும் இது இருக்காது. ஃபோன்ஸ் எல்லாம் சார்ஜ் போட்டு இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு நான் போய் படுக்க 3:30 4 ஆகிடும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.